அதை முடிச்சுட்டு அதான் சார், அதை பார்த்துட்டு அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒரு டைம் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம்
ம் ம் ஓகேவா? ம் யாஷிக், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நடந்து முடிந்த குரூப் 2ஓட 2 2A Tamil answer key நம்ம செக் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. இந்த ஜனவரியில் வரணும்னு சொன்ன குரூப் 4ஓட ரிசல்ட் அடுத்த மாசமே வரும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸும் நிறையா இருக்குது, அடுத்தடுத்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி குரூப் 2ஓட போஸ்டிங்ஸும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். ஸோ கண்டிப்பாக வந்து இதோட போஸ்டிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க டெஃபினட்டாக. ஸோ Answer Key பாருங்க, பார்த்துட்டு ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்துட்டு இப்போவே மெயின்ஸ் படிக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்குங்க. அப்போ தான் அவங்களால வந்து மெயின்ஸ் ஃபுல்ஃபில்லாக படித்து எழுதி கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நான் Answer Key பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நைன்தான் அதனுடைய வேர்ச்சொல். ஸோ ஆக்சுவலி வந்துட்டு நைன்தான் அப்படிங்கிறனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன் பி. ஆன்சர்ஸ் மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம் என்ன ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத. இதுக்கான டீட்டெயில் விளக்கம் அப்படிங்கிறது இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? ஸோ படி என்ற வேர் சொல்லினுடைய தன்மை ஒருமை எதிர்காலம் படிப்பேன். D option, D for Delhi. ஓகேவா? ஓரெழுத்து சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி மீ வான், B for Bombay. So 104க்கு answer D for Delhi. 105க்கு answer D for Delhi. 106க்கு answer C for Chennai. 107க்கு answer C for Chennai. 108க்கு answer C for Chennai. 109 D for Delhi. 110 B for Bombay. 111 A for apple. 112 C. 113 B for Bombay. 114 C for Chennai. 115 B for Bombay. 116 A. 117 B for Bombay. 118 D for Delhi. 119 D for Delhi. 120 B for Bombay. 121 D for Delhi. 122 C for Chennai. 123 B for Bombay. 124 B for Bombay. 125 C for Chennai. 126 C for Chennai. 127 B for Bombay. 128 C for Chennai. 129. So 129க்கான answer A for apple. 130 D for Delhi. 131 A. 132 B. 133 A. 134 C. 135 A. 136 D for Delhi. 137 A. 138 C for Chennai. 139 C for Chennai. 140 B for Bombay. 141 D for Delhi. 142 C for Chennai. 143 C for Chennai. 144 A. 145 Bharathidasan. 146 B for Bombay. 147 A. 148 A. 149 Chennai. 150 Mudhumoli Malai B for Bombay. 151 D for Delhi 152, D for Delhi 153, D for Delhi 154, C for Chennai 155, B for Bombay 156, F for apple 157, B for Bombay 158, B for Bombay 159, B for Bombay 160, B for Bombay 161 A 162 A 163 B for Bombay 164, C for Chennai 165, C for Chennai 166, C for Chennai 167, D for Delhi 168 A 169 A 170 A 171 A 172 C 173 C for Chennai 174 Peralar 175 Siledai 176 சிவகாமியின் சரிதம் 177 1891 உலகம் நிலை பெற்றது வைச்சித்தன். So 179 D for Delhi 180 D for Delhi 181 A 182 Kumaripatlar 183 Rameswaram 184 Devarattam 185 Anna 186 187 188 B for Bombay 189 Thalaippagai D for Delhi 190 Seivinai B for Bombay 191 Thanvinai C for Chennai 192 C for Chennai 193 C for Chennai 194 B for Bombay 195 A for apple 196 A for apple 197 C for Chennai 198 B for Bombay 199 B for Bombay 200 C for Chennai. Okay, so இது ஒரு டென்டேட்டிவ் கீ தான். மோஸ்ட்லி 99% கரெக்டாக இருக்கும். எந்த சேஞ்சஸும் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 1 or 2% changes வரலாம் ஒரு கொஷின்ஸில் ரெண்டு கொஷின்ஸ்க்கு. மோஸ்ட்லி இது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? புக்கில் Answer Key டிஸ்கஷன்ஸ் அப்போ நான் எந்த புக்கில் இருக்கு, எந்த பேஜ் நம்பர்ல இருக்குன்னு முதற்கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கு. ஓகேவா? சிலபஸ் வைஸ் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பர்டிகுலராக 9th 10th அந்த சிறப்பு தமிழ் +1 +2. ஸோ நீங்கள் நல்லா படிக்கணும். குரூப் IV அளவுக்கு கஷ்டமா இல்லை அப்படின்னாலும் கொஷின் பேப்பர் ஓரளவுக்கு மாடரேட். ஓகேங்களா? 90 அப்படிங்கிறது நல்ல மார்க், 90+ அப்படிங்கிறது. ஸோ இது வந்து மெயின்ஸுக்கு தான். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு இதில் வந்து இவ்வளோ மார்க் தான் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதால எதுவும் இல்லை. 160+ இருந்தீங்க அப்படின்னு சொன்னாவே சேஃபர் சைடு தான். நீங்கள் நல்லா மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கலாம் மெயின்ஸுக்கு தாராளமாகவே. ஓகேவா? ஸோ தொடர்ச்சியாக படிங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வருஷம் நல்லா போஸ்டிங்ஸ் குரூப் 4ல் வரப்போகுது. ஸோ தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். கொஞ்சம் அப்டேட்டடாக படிங்க. ஓகேவா? So thank you. Answer key discussion வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.